Welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போறோம், நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா செடிகள்லாம் புக் பண்ணியிருக்காங்க. உங்களை எப்படிலாம் பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் செடிகள் வேணும்னா எப்படி புக் பண்ணணும்னு நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேங்களா. இதில் உங்ககிட்ட இந்த மாதிரி செடியெல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சேன், புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஓகேங்களா. அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்பில் நம்பர் தெரியும் பாருங்கள். இதில் மூணு நம்பர் தெரியுதுங்களா? இதுக்கு எதுக்கோ ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்ற மெசேஜ் அனுப்புனீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வரும். அதில் நீங்கள் பார்த்து செடி புக் பண்ணி பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆயிரும், ஓகேங்களா. அடுத்து ஒன் ஆர் டூ டேஸில் டிஸ்பேச் பண்ணி விட்ருங்க. இப்போ எந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் பேக் பண்ணியிருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா சப்போட்டா செடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட் ஹைட்டில் சூப்பரான காலபதி சப்போட்டா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாக் ஃப்ரூட் வெரைட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி எல்லாமே மொட்டுகளோட போதுங்க. பார்க்கும்போது தெரியும், மொட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. பிளான்ட்டோட ஹைட் பாருங்கள். நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, ஃபோட்டோ எடுத்து அனுப்புன்னு சொல்கிறீங்க. இந்த வீடியோ நீங்கள் டிஸ்பேச் வீடியோ பார்த்தா கூட தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிளான்ட் வந்து சூப்பராக பிளான்ட் பேக் பண்ணியிருக்குங்க, ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட், ஓகேங்களா. ட்ராகன் ஃப்ரூட் கூட பார்த்தீங்கன்னா ரெட் கலரு, இது பார்த்தீங்கன்னா ரெட் அலரி, இது பார்த்தீங்கன்னா பெட்ரிஷா ஃப்ளவர், ஓகேங்களா. பெட்ரிஷா கொத்து கொத்தாக அந்த ப்ளூ கலரில் போகக்கூடியது, ஒயலட் கலரில் டார்க் கலரில் வரக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லெமன், ஓகே. ஆனால் தோட்டத்துக்கு வைக்கக்கூடிய மார்க்கெட் லெமன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நமக்கு தோட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு செடி, இரநூறு செடி, ஐநூறு செடிலாம் புக் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தோட்டத்துக்கு செடிகள் வேணால் கூட புக் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் தோட்டத்துக்கு தான் போயிட்டு இருக்குது, ஒரு விவசாயிக்கிட்ட போயிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா குடியாத்தும் போது, ஏன்னா பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் விவசாயி நிறைய பேர் இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ராகன் ஃப்ரூட் செடிகள் வேணும்னு நினச்சா கூட நம்ம கூட சூப்பரான தரமான பிளான்ஸ் நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு. நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சிங்கம் புனரி, ஓகேங்களா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளான்ட்ஸ், ஓகேங்களா. ஒரு மேங்கோ வெரைட்டிஸ் ஆகுது அங்கே இருக்கு பாருங்கள். இந்த மேங்கோ வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவக்கோடா, அப்புறம் ஜாக் ஃப்ரூட் வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா ரெட்டு, ஜே தேர்ட்டி த்ரீ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வியட்நாம் ரெட்டு, அப்புறம் ஜே தேர்ட்டி த்ரீ இந்த மாதிரி வெரைட்டிஸு. மார்க்கெட் லெமன் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் பழம் ஆகுது, தேன் பழம் ஆகுது, மிராக்கல் ஃப்ரூட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாலாஜி லெமனு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது குடம்புளி, ஓகேங்களா. குடம்புளி, இது ரெட்டு ஆப்பிள் பியரு, வியட்நாம் சாத்துக்குடி, வேரிகேட்டட் சாத்துக்குடி, வேரிகேட்டடை பார்த்தீங்கன்னா இது கொய்யா, ஓகேங்களா. வேரிகேட்டட் கொய்யா. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து எந்த அளவுக்கு சேஃபாக பேக் பண்ணியிருக்குன்னு பாருங்க. நிறைய பேர் கேட்பீங்க, தம்பி எனக்கு பிளான்ட்டு பத்திரமா வருமானு. வெயில் காலத்தில் கொஞ்சம் லைட்டாக வாடி தான் வரும், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும், அப்புறம் அது சூப்பராக. அதே வெயில் காலத்தெல்லாம் செடி வைக்கலாமான்னு கிடையாது, தண்ணி உங்ககிட்ட இருந்தால் போதுங்க, செடிகள் ஈஸியாக வளர்க்கலாங்க, அருமையாக வளர்க்கலாம். ஏன்னா செடி இப்போ வந்து வளர்த்துட்டிங்கன்னா போதும், மழை காலத்தெல்லாம் அருமையாக வந்து செடிகள் வளர ஆரம்பிச்சிருங்க. டக்கு டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட் க்ரோத்தாக இருக்கும். பிளான்ட் எல்லாமே சேஃபாக பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வந்து இது மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் பிளான்ட்ஸ் இருக்குது, ஃப்ளவர் பிளான்ட்ஸ் கலெக்ஷன் இருக்குது. எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலூர் ஒன்று பலா. ஏன்னா பாலூர் ஒன்று பழம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து வேளாண் துறையை கண்டுபிடிச்சி பண்ருட்டில் வந்து கண்டுபிடிச்ச யூனிவர்சிட்டியில் கண்டுபிடிச்சது. இது வந்து வந்து பழமையான ரகம். இன்னும் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா புது புது வெரைட்டி கொண்டு இருக்குங்க. சித்து ரெட்டு இருக்குது, சங்கரா ரெட்டு. நிறைய பேர் வந்து சங்கரா ஜாக்கை வந்து சிகப்பு கலர் கொண்டு வாங்கணும்னு நிறைய பேர் நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க. நானும் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கேன். இன்னும் ஒன் பை ஒன்னாக வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? இதெல்லாமே இந்த மாதிரி பிளான்ஸ் உங்களுக்கு வேணும், பூச்செடி வேணும், ரோஜா பூ வேணும், எது வேணுமோ நம்மக்கிட்ட புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலிமா நான் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாக அனுப்பிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுற பிளான்ஸை புக் பண்ணி வைக்கலாம், ஓகேங்களா? இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all. Bye bye.